நிறைய நேயர்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த காலண்டரில் வந்து சமநோக்கு நாள், மேல் நோக்கு நாள், கீழ்நோக்கு நாள்னு போட்டிருக்கு அப்படின்னா என்ன, அதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக சில நட்சத்திரங்கள் சில கிழமைகளில் சேரக்கூடிய நாட்களை இந்த மேல் நோக்கு நாள், சமநோக்கு நாள், கீழ்நோக்கு நாள்னு பிரிக்கிறது உண்டு. சரி, இதெல்லாம் என்னென்ன நிகழ்வுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது பெரும்பாலும் விவசாயத்திற்கு தான் நம்ம மா நம்ம மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். இந்த கீழ்நோக்கு நாள் அன்னைக்கு நம்ம நிலத்தடி நீர் போர்வெல் போடுறோம் இல்லையா, அந்த போர்வெலுக்கு நம்ம பயன்படுத்திக்க முடியும். அடுத்து இந்த பூமிக்கு கீழே விளையக்கூடிய விளைபொருட்களை பயிரிடுவதற்கு உகந்த நாளாக இதை பயன்படுத்திக்க முடியும். பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள் இது தொடர்பான அந்த அமைப்புகளுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போது அதே மாதிரி ஒரு அஸ்திவாரம் தோன்றோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு அஸ்திவாரம் போடுறோம் அல்லது பூமி பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த வீடுங்கிறது நிலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கீழ்நோக்கு நாளை நம்ம இது பண்ணலாம். சரி, இதில் இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த பூமி பூஜை போடுறதுக்கு அந்த பள்ளம் எடுப்பதற்கு மட்டும் அந்த கீழ்நோக்கு நாளை பயன்படுத்தலாமே தவிர, நம்ம பூஜை போட்டு கட்டடம் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, அந்த ஆரம்பத்திற்கு கீழ்நோக்கு நாளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதற்கு நாம் மேல் நோக்கு நாளை மட்டும், ஏன்னா அது சீக்கிரமாக வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மேல் நோக்கு நாளை தான் நம்ம அதற்கு பயன்படுத்த வேண்டும்.